தற்போதைய நவீன யுகத்தில் சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பு சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. உடல் பருமன், மன அழுத்தம், மரபணு, புகைப்பிடித்தல், உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் போன்றவற்றால் சிறு வயதிலேயே மாரடைப்பு ஏற்படுகிறது என்றும் மருத்துவர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். இதனை தற்காத்துக் கொள்வதற்கு சீரான உணவு, உடற்பயிற்சி, புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துவதை தவிர்த்தல் போன்ற வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் கர்நாடக மாநிலத்தில் ஹாசன் மாவட்டத்தில் 40 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் 20 பேர் கடந்த ஒரு மாதத்தில் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். அவர்கள் கொரோனா காலத்தில் தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்கள் என கூறப்படுகிறது. தடுப்பூசி செலுத்திக் கொண்டதன் விளைவாக அவர்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று தகவல் கசிந்தது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா மத்திய அரசை கடுமையாக விமர்சித்தார். அதாவது மத்திய அரசுதான் கொரோனா காலத்தில் முறையாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாத தடுப்பூசிகளுக்கு ஒப்புதல் அளித்து இளைஞர்களின் உயிரை பறித்துவிட்டதாக கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா குற்றம் சாட்டினார். மேலும் இதன் காரணமாக தான் ஹாசன் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாத காலமாக 20க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழக்க நேர்ந்ததாகவும் சித்தராமையா தெரிவித்தார். கொரோனா தடுப்பூசியை அவசரமாக அங்கீகரித்து பொதுமக்களுக்கு விநியோகித்ததும் இந்த இறப்புகளுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்பதை மறுக்க முடியாது. ஏனெனில் உலகளவில் பல ஆய்வுகள் சமீபத்தில் அதிகரித்து வரும் மாரடைப்புகளுக்கு கொரோனா தடுப்பூசிகள் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த விஷயத்தில் பாஜக எங்களை விமர்சிக்கும் முன் அவர்கள் தங்கள் மனசாட்சியை கேட்க வேண்டும். இந்த இறப்புகளுக்கான உண்மையான காரணத்தை கண்டறிய ஜெயதேவா இருதய அறிவியல் நிறுவனத்தின் இயக்குனர் மருத்துவர் ரவீந்திரநாத் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு ஆய்வுகளை மேற்கொண்டு 10 நாட்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். மாநிலத்தில் இளைஞர்களிடையே ஏற்படும் திடீர் மரணங்கள் கொரோனா தடுப்பூசிகள் அல்லது வேறு ஏதேனும் சுகாதார காரணிகளுடன் தொடர்புடையதா என்பதை ஆய்வு செய்ய இதே குழு முன்பு கேட்டுக் கொள்ளப்பட்டது என்று தெரிவித்தார். மாரடைப்புகளுக்கு கொரோனா தடுப்பூசி காரணமாக இருக்கலாம் என்று சித்தராமையா சந்தேகம் எழுப்பியிருந்ததும் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. ஏற்கனவே கொரோனா தடுப்பூசி செலுத்திக் கொண்ட கன்னட திரையுலகினர் Siddharth Shukla, singer KK, நடிகர் புனித் ராஜ்குமார், இயக்குனர் ராஜ் கௌசால் உள்ளிட்டோர் அடுத்தடுத்து மரணம் அடைந்தது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து கொரோனா தடுப்பூசிகள் குறித்து மத்திய அரசு சார்பில் ஆய்வு நடத்தப்பட்டது. ஆய்வின் முடிவில் கொரோனா தடுப்பூசிக்கும் இளைஞர்கள் மாரடைப்பால் உயிரிழந்ததற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என நிரூபணமாகியுள்ளது. எய்ம்ஸ் மற்றும் இந்திய மருத்துவ கவுன்சில் ஆராய்ச்சி கழகம் சார்பில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. நாடு முழுவதும் 19 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் 47 மருத்துவமனைகளில் இந்த ஆய்வு நடைபெற்றுள்ளது. பல்வேறு மாதிரிகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன.
முன்னதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் இந்த விவகாரத்தில் விளக்கம் அளித்தது. அதன்படி கொரோனா உயிரிழப்பையும் திடீர் மாரடைப்பையும் தொடர்பு படுத்துவது பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் செயல் என்றும் இதற்கு அறிவியல் பூர்வமாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்தது. இது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், கொரோனா பெருந்தொற்று காலத்தில் லட்சக்கணக்கான பொதுமக்களின் உயிரை காத்தது தடுப்பூசி. ஆகையால் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இன்றி தடுப்பூசி மீது குற்றம் சாட்டுவதும் பொதுமக்களுக்கு அதன் மீதான நம்பிக்கையை இழப்பதற்கு வழிவகை செய்துவிடும். இளைஞர்களுக்கு ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளுக்கு கொரோனா தடுப்பூசி தான் காரணம் என்று கூறுவது ஏற்புடையது அல்ல, அது ஒரு போலியான செய்தி என தெரிவித்துள்ளது. இது பொதுமக்களின் நலனுக்கு மிகவும் தீமையை ஏற்படுத்திவிடும். ஆகையால் முதலமைச்சர் போன்ற உயர் பதவிகளில் இருப்பவர்கள் தடுப்பூசி மீது ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்டுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என சுகாதார அமைச்சகம் கேட்டுக்கொண்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.